அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். tiruvanamalai ராஜ கோபுரத்தை கட்டியது நாயக்க மன்னர்கள் தான். இந்த ஊரில் ஐயங்குளத்தை வெட்டியது எங்கள் தாத்தா செவ்வப்ப நாயக்கர் தான் என்று அமைச்சர் எ.வ.வேலு அவர்கள் தெலுங்கர்களின் ஆதிக்கத்தை பற்றி ரொம்ப பெருமையா பேசி இருக்கிறாரு. அடுத்தது, இந்த திமுக ஆட்சி தமிழை பாதுகாக்கும், வடவர்களை எதிர்க்கும் என்று நம்பினோம். ஆனால் அவர்களோ முழுக்க முழுக்க தெலுங்கர்களைத்தான் ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்திருக்கிறார்கள் என்று பால பிரஜாபதி அடிகளார் பேசியிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அண்ணன் seeman முன்வைக்கின்ற தமிழர் இன அரசியலுக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கு. இதை பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நான் ஏற்கனவே பல காணொலியில சொன்னதுதான், அதை மறுபடியும் சொல்றேன். அண்ணன் seeman அவர்கள் ஒரு விஷயத்தை அடிக்கடி மேடையில சுட்டி காட்டி பேசுவாரு. என்னை நீ தவிர்க்கலாம், ஆனால் ஒருபோதும் நான் முன்வைக்கின்ற அரசியலை உன்னால் தவிர்த்து விட்டு செல்ல முடியாது அப்படின்னு. அதுக்கு ஏத்த மாதிரி இத்தனை நாட்களாக அண்ணன் seeman மட்டுமே பேசி வந்த தமிழர் இன அரசியல், தெலுங்கர்களின் ஆதிக்க அரசியல், இதை பற்றியெல்லாம் இன்றைக்கு மற்ற கட்சியை சேர்ந்த தமிழ் அரசியல் தலைவர்களும் பேச தொடங்கி இருக்கிறாங்க. அப்படித்தான் சமீபத்தில் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பாமக தலைவரான ஐயா அன்புமணி அவர்கள் அமைச்சர் எ.வ.வேலுவுக்கு எதிராக திருவண்ணாமலையில ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, tiruvanamalai மாவட்டம் யாருடைய மண்? சம்புவராயர், காடவராயர், வல்லாள மகாராஜா ஆகியோர் நம்முடைய முன்னோர்கள். இது நம்முடைய மண். இந்த மண்ணில் குறுநில மன்னர் என்று அவரே சொல்லிக் கொள்கிறார். எத்திராஜுலு வஜ்ரவேலு. யார் இவர்? எங்கே பிறந்தார்? இந்த மண்ணுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? எ.வ.வேலு ஊரை ஏமாற்றுகிறார். ஐயா அன்புமணியோட கருத்து ரொம்பவே வெளிப்படையா இருக்குங்க. எ.வ.வேலு ஒரு தெலுங்கர். அவர் எங்கே பிறந்தார்? அவருக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நேரடியாகவே விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இதற்கு பதில் சொன்ன எ.வ.வேலு ஆணவத்தோட இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, அன்புமணி அப்படியே துடிக்கிறார். உடனே வல்லாள மகாராஜா கோபுரம் அவரின் தாத்தா கட்டியதாக பெருமை பேசுகிறார். நான் உனக்காக அந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தாத்தா முன்னால் இருக்கின்ற இந்த ராஜ கோபுரத்தை கட்டியது நாயக்க மன்னரான செவ்வப்ப நாயக்கர் தான். இந்த ஊரில் ஐயங்குளத்தை வெட்டியதும் என் தாத்தா தான் என்று அன்புமணியோட கருத்துக்கு ஆணவத்தோட ஒரு பதில சொல்லி இருக்கிறாரு. ஆமா, நான் தெலுங்கன் தான், நான் நாயக்கர் பரம்பரையை சேர்ந்தவன் தான், எங்க தாத்தா தான் tiruvanamalai கோவில கட்டினது, இந்த ஊர்ல ஐயங்குளத்தை வெட்டினதும் எங்க தாத்தா தான் அப்படின்னு தன்னுடைய தெலுங்கு இன பெருமைய பேசினதோட மட்டும் இல்லாம நான் நாயக்கர் பரம்பரையை சேர்ந்தவன் அப்படிங்கிறதையும் வெளிப்படையா ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. மறைமுகமா என்ன சொல்ல வராரு அப்படின்னா, என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற, எனக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் கேக்குற, இது நாயக்கர்கள் ஆண்ட பூமி, tiruvanamalai தெலுங்கர்களின் பூமி, இங்க நான் தான் ஆளுவேன் அப்படின்னு ஆணவத்தோட பேசி இருக்கிறாரு. ஒரு வழியா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுங்க. ஐயா எ.வ. வேலுவே அவருடைய வாயால வெளிப்படையா ஒத்துக்கிட்டாரு. ஆமா, நான் தெலுங்கன் தான், நான் நாயக்கர் பரம்பரையை சேர்ந்தவன் தான் அப்படிங்கறத ரொம்ப பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிட்டாரு. இதத்தான் நாம எதிர்பார்த்தோம். இந்த அரசியலை தான் ஒவ்வொரு தமிழ் அரசியல் தலைவர்களும் கையில எடுக்கணும். கையில எடுத்து நம்முடைய மக்களுக்கும் புரிய வைக்கணும். யாரு இங்க உண்மையாகவே நம்மை ஆண்டு கொண்டிருப்பது, தமிழ் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளை ஏமாத்திட்டு உண்மையாகவே இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது யாரு அப்படிங்கிறத நம்முடைய மக்களுக்கு நாம தெரியப்படுத்தணும். அப்பதான் மக்களும் இதையெல்லாம் உணருவாங்க. நாம இன்னும் விடுதலை அடையவே இல்லை, நாம எல்லோரும் நாயக்கர்களோட ஆட்சி காலகட்டத்துல தான் இருக்கிறோம், தெலுங்கர்களுக்கு அடிமையா தான் இருக்கிறோம், நாம இன்னும் நம்முடைய தாய் நாடான இந்த தமிழ்நாட்டை ஆளவே இல்லை அப்படிங்கிறத நம்முடைய மக்களும் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்குவாங்க. இப்ப ஐயா எ.வ. வேலு ஒரு லாஜிக் சொல்றாரு இல்லையா, அதாவது திருவண்ணாமலை ராஜ கோபுரத்தை கட்டியது நாயக்க மன்னர்கள் தான், அந்த ஊர்ல குளம் வெட்டினது நாயக்க மன்னர்கள் தான், அந்த ஊரை கடைசியா ஆண்டது நாயக்க மன்னர்கள் தான், அதனால இது எங்களோட பூமி, தெலுங்கர்களின் பூமி, இதை நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு கேனத்தனமா ஒரு லாஜிக் சொல்றாரு இல்ல. இந்த லாஜிக் படி பார்த்தா பிற்கால சோழர்களின் ஆட்சி காலகட்டத்துல ஆந்திராவில பல பகுதிகளில் சோழ மன்னர்கள் எத்தனையோ கோவில்களை கட்டி இருக்கிறாங்க, எத்தனையோ கோவில்களை விரிவாக்கம் செஞ்சிருக்கிறாங்க, எத்தனையோ புதிய நகரங்களையும் ஊர்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் எத்தனை தமிழர்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களா ஆகி இருக்கிறாங்க? சட்டமன்ற உறுப்பினரா கூட வேண்டாம், குறைஞ்சபட்சம் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இல்லைன்னா ஒரு கவுன்சிலராக ஆகி இருக்கிறாங்களா? சான்ஸே இல்லை. எடுத்துக்காட்டுக்கு திருப்பதி கோவிலை எடுத்துக்கோங்க. அந்த திருப்பதி கோவிலோட விரிவாக்கத்திற்கு சோழ மன்னர்கள் பெரிய அளவிற்கு பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அந்த திருப்பதி கோவில்ல ஆயிரக்கணக்கான தமிழ் கல்வெட்டுகள் இன்னைக்கும் இருக்கு. இவ்வளவு ஏன், அந்த திருப்பதியே தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு இடம், இன்றைக்கு அது ஆந்திராவில இருக்கு. அந்த பகுதியில எத்தனை தமிழர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களா ஆகி இருக்கிறாங்க? ஒருத்தர் கூட கிடையாது. சரி, திருப்பதியை விடுங்க. காளஹஸ்தி கோவில் இந்தியாவிலேயே வாயு லிங்கத்திற்கு கட்டப்பட்ட முதல் கோவில் அப்படின்னு அந்த கோவிலை சொல்லுவாங்க. அந்த கோவில் யாருடைய ஆட்சி காலகட்டத்துல யாரால கட்டப்பட்டுச்சு? சோழர்களோட ஆட்சி காலகட்டத்துல சோழ மன்னர்களால கட்டப்பட்ட கோவில் அது. அந்த பகுதியில யாராச்சும் ஒரு தமிழர் சட்டமன்ற உறுப்பினர்களா ஆகி இருக்கிறாங்களா? அமைச்சர்களா மாறி இருக்கிறாங்களா? அங்கேயும் கிடையாது. சரி, நீங்க காளஹஸ்திய கூட விடுங்க. ஸ்ரீசைலம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில ராமலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்பெற்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை கட்டினது யாரு? சோழ மன்னர்கள் தான். அந்த பகுதியிலயாச்சும் யாராச்சும் ஒரு தமிழர் ஒரு வார்டு கவுன்சிலரா ஆகி இருக்கிறாரா? ஊராட்சி மன்ற தலைவர்? எதுவுமே கிடையாது. நீங்க கோவில்களை விடுங்க, நகரங்களை எடுத்துக்கோங்க. இன்றைக்கு ஆந்திராவின் மிகவும் புகழ்பெற்ற பெரிய துறைமுக நகரமான விசாகப்பட்டின நகரத்தை உருவாக்கியது யாரு? குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழனோட ஆட்சி காலகட்டத்துல தான் அந்த துறைமுக நகரம் உருவாக்கப்பட்டுச்சு. அன்றைக்கு அவருடைய ஆட்சி காலகட்டத்துல அந்த நகரத்தோட பேர் என்ன தெரியுமா? குலோத்துங்க சோழன் பட்டினம்.
அந்த பகுதியிலையாச்சும் யாராச்சும் ஒரு தமிழர் சட்டமன்ற உறுப்பினரா ஆகி ஆந்திர சட்டசபைக்குள்ள போயிருக்கிறாரா? அமைச்சர்களா ஆகி இருக்கிறாங்களா? யாருமே கிடையாது. ஆந்திராவுல இது வரைக்கும் ஒரு தமிழர் கூட சட்டமன்ற உறுப்பினரா ஆனதே கிடையாது, ஆக விட்டதும் கிடையாது. இங்க தமிழர்கள் நாங்கள் ஏமாளிகள், இளிச்சவாயர்கள் அப்படிங்கறதுனால இங்க இருக்கின்ற தெலுங்கர்கள் எங்க தலையில மிளகா அரைச்சி எங்களை ஏமாத்தி இன்னைக்கும் ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கின்ற இந்த தமிழர் இன அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை மற்ற கட்சியில் இருக்கின்ற தமிழ் தலைவர்கள் மட்டும் இல்லாம சில தமிழ் அடியார்களும் கூட இன்றைக்கு முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஐயா வைகுண்டர் வழிபாட்டின் இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா பால பிரஜாபதி அடிகள் கூட இந்த திமுகவோட தெலுங்கர் ஆட்சியை பத்தியும் தெலுங்கர்களின் ஆதிக்கத்தை பத்தியும் வெளிப்படையா தன்னுடைய விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழை பாதுகாக்கின்ற வடவர்களின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் மிக்க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கோரிக்கையும் என்று நான் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தெரிவித்தேன். ஆனால் அவர்களோ தெலுங்கர்களை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு போலியாக தமிழர் ஆட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஐயா பால பிரஜாபதி அடிகள் அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைதானே. திமுக சும்மா வெளி வார்த்தைக்கு வெளி வேஷத்திற்கு தமிழ் தமிழர் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஆட்சி அதிகாரம் அப்படின்னு வந்துட்டா அதுல முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் மட்டும்தான் நிரம்பி இருப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த திமுகவோட அமைச்சரவையில முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உட்பட 10 அமைச்சர்கள் தெலுங்கர்களா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த தெலுங்கர்களின் எண்ணிக்கையே 5 விழுக்காடு தான். ஆனா அவங்களுக்கு இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்துல 10 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இந்த அநீதி வேற எங்கேயாச்சும் நடக்குமா? வேற எந்த மாநிலத்திலேயாவது தமிழர்களுக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா? ஐயா பால பிரஜாபதி அடிகள் இந்த திமுக ஆட்சியில தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துல புறக்கணிக்கப்படுவதை மட்டும் பேசல, தமிழர்களோட வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க மறுக்கின்ற இந்த திமுக ஆட்சியை பத்தியும் நேரடியா கடுமையா விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, திமுக அரசு ஐயா வைகுண்டரை புறக்கணிக்கிறது. தமிழ் மொழி சீர்திருத்தம், ஆண் பெண் சமத்துவம், பதிகளில் தமிழ் வழிபாடு என பல்வேறு சீர்திருத்தங்களை 200 ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்படுத்திவிட்டார் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டரின் வரலாற்றை தமிழக அரசு பாடத்திட்டத்தில் சேர்த்தால் பெரியார் தோற்று போவார் என திமுக அரசு நினைக்கிறது. சும்மா எல்லாத்துக்கும் பெரியார் பெரியார் அப்படின்னு சொல்லாதீங்கய்யா. உங்க பெரியாருக்கு முன்னாடியே தமிழ் மொழி சீர்திருத்தம், ஆண் பெண் சமத்துவம், கோவில்களில் தமிழ் வழிபாடு அப்படின்னு எல்லாத்த பத்தியும் ஐயா வைகுண்டரும் பேசி இருக்கிறாரு. அதற்காக பல போராட்டங்களையும் முன்னெடுத்திருக்கிறாரு. எங்க அவருடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுத்தா ஈவேராவோட பிம்பம் உடைஞ்சு போயிடுமோ அப்படின்னு இந்த திமுக ஆட்சியாளர்கள் பயப்படுறாங்க என்ற ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறார். சரியான விமர்சனம் தான். இப்ப இந்த திராவிடம் என்கின்ற தீய ஆட்சியின் ஆணிவேரே இந்த ஈவேரா தான். இந்த ஈவேராவோட போலி பிம்பத்தை அடிச்சு உடைச்சிட்டா ஒட்டு மொத்த திராவிட கூடாரமுமே ஆட்டம் கண்டுடும்.
கொஞ்சம் கொஞ்சமா இந்த திராவிடர்களின் ஆட்சியும் அழிஞ்சு போயிரும். இப்ப இந்த ஆக்ஸ்போர்ட் படத்திறப்பு நிகழ்ச்சியவே எடுத்துக்கோங்க. இவங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு அரங்கத்தை வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல இவங்களா ஒரு படத்தை திறந்து வச்சுட்டு என்னமோ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே ஈவேராவோட படத்தை திறந்து வச்சது அப்படிங்கிற மாதிரி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பாடுபட்டாவது ஈவேராவோட அந்த போலி பிம்பத்தை பாதுகாத்தே ஆகணும், அப்பதான் நாம இந்த ஆட்சி அதிகாரத்துல தொடர முடியும் அப்படின்னு இந்த திமுக படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கு. சோ வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல என்ன கேட்டா எல்லாருமே இந்த தமிழர் இன அரசியலை முன்னெடுக்கணும், ஈவேராவோட போலி பிம்பத்தை அடிச்சு உடைக்கணும். அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த திராவிடர்களோட இந்த தெலுங்கர்களோட ஆட்சி அதிகாரம் ஒழியும். புரியுதா? மக்களும் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு தூய தமிழரோட ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுக்கணும். அப்படி இல்லாம திரும்ப திரும்ப காசை வாங்கிட்டு இந்த திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் கடைசி வரைக்கும் இந்த திராவிடர்களுக்கும் திராவிடம் என்கின்ற போர்வையில் இருக்கின்ற தெலுங்கர்களுக்கும் அடிமையாத்தான் இருப்பாங்க. அது வேணுமா அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு பார்த்துக்கோங்க. சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.